ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். கடகராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி ஐந்து பத்து கூடிய அதிபதியான செவ்வாய் உங்க ராசியிலேயே நீச்சமாகிறாரு. அதாவது உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல குழப்பம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை. ஐந்தாம் வீட்டு அதிபதியான பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் உங்க ராசியில நீச்சம் அடைகிறாரு. பத்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உங்க ராசியில நீச்சம் அடைகிறாரு. இதனால உங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். எப்படிப்பட்ட தடுமாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னமோ திடீர்னு ஒரு கவலை வந்துடும். அச்சச்சோ, எனக்கு வேலையே கிடைக்காதா, நான் என்ன பண்ணுவேன், எந்த வேலையும் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், நான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணணும், என் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், எங்கள் அப்பா அம்மாவோட ஹெல்த்துக்கு நான் செலவு பண்ணணும், இப்போ சூழ்நிலையில் எனக்கு வேலை போயிடுதே அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி புலம்பலை ஜாஸ்தி பண்ணும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சங்கடத்தை கொடுக்கும். ஆனால் இதில் வந்து மொதல் ஒரு மாதம் மட்டும்தான். அதாவது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏப்ரல் மாதம் மூணாம் தேதியிலேருந்து மே பதினாலு வரைக்கும். மே பதினாலு குரு உங்கள் விரயஸ்தானத்துக்கு வரார். கடகராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடன் கிடைக்கும், கடனை கட்டுறதுக்கு உண்டான முயற்சி வெற்றி அடையும். அதாவது உங்களுக்கு வேலையே போயிடுத்தே அப்படின்னு கவலைப்படுறவாளுக்கு வேலை இல்லாட்டினாலும் நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு குறிப்பாக தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வகையில் இருக்குது. முதல்ல உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். குறிப்பாக உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியமும் கொஞ்சம் கவனத்தில் கொள்வது நல்லது. உங்கள் ஆரோக்கியம், உங்கள் அம்மாவுடைய ஆரோக்கியம். அதே சமயம் வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு வருது. செலவுக்கு மேலே செலவு வருது சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஆமாம் இப்போ வரத்தான் செய்யும், இந்த ரெண்டு மாதம் உங்களுக்கு செலவு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த செலவு பண்ணுறதுனால உங்களை வந்து நீங்கள் ரெக்யூப் பண்ணிக்கிறீங்க, உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிறீங்க. நான் வந்து அடுத்து ஓடக்கூடிய ரேஸில் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடம்புல புத்துணர்ச்சி ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது தப்பு கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் ஒரு பயம் இருக்கும், நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஜெயிப்பேன் வாழ்க்கையில், நான் தோற்று போயிட்டேன்னா என்ன பண்ணுறது, என் மனைவியை நான் விட்டுட்டேன்னா என்ன பண்ணுறது, என் பசங்களை நான் விட்டுட்டா அவங்க கஷ்டப்படுவாங்களே, இப்படிப்பட்ட எண்ண விரயங்கள் இருக்குமே தவிர ஆனால் எதுலேயும் பாதிப்புகள் ஏற்படாது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி, ஆக்சுவலாக பாதகாதிபதி உச்சமாக இருப்பது தப்பு. ஆனால் மே பதினாலாம் தேதி வரைக்கும் பாதகாதிபதியும் மற்றொரு யோகாதிபதியான குருவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதுதான் இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி குழந்தைகள் மூலமாகவும் வியாபாரத்தின் மூலமாகவும் வளர்ச்சியை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு வியாபாரத்தை பற்றி மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் குழந்தைகளை பற்றிய கவலையும் வேண்டாம். இந்த ராசியில கடகராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், அவங்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி ராசியிலே நீச்சம் அடைகிறதுனால தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. அதாவது தடுமாற்றம்னா நண்பர்களால் தடுமாற்றம், மனசு அளவாயும். நம்ம வந்து இதை பார்க்குறோமே, அதை பார்க்குறோமே, இதை படிக்கிறோமே, அதை படிக்கிறோமேன்னு விட்டுட்டு இதெல்லாம் விட்டுட்டு சில வேண்டாத வீடியோஸ் பார்க்குறது, வேண்டாத சினிமாவுக்கு போகிறது, சில வேண்டாத நண்பர்களுடன் பொழுதை கழிப்பது. நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, அவங்க டிகிரி டுவெல்த்து முடிச்சிருப்பாங்க, டிகிரி முடிச்சிருப்பாங்க, அவங்க கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சினிமா பார்க்குறது, இல்லை உக்காந்துட்டு வந்து போகிற வரவங்களை வந்து கிண்டல் பண்ணி பேசுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடக்கும்போது கூடவே பதட்டமும் இருக்கும். அதாவது அவங்க சந்தோஷப்படுறதுக்கு உங்களை யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க, நீங்கள் பதட்டம் அடைவீங்க, நீங்கள் தடுமாற்றத்தை சந்திப்பீர்கள். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நிலம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, படிக்கிற குழந்தைகளுக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதட்டம். ஆனால் நிலம் சார்ந்த முதலீடு செய்வ செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம், விவசாயம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த சுரங்கம் வைத்து தோண்டி பொருட்கள் எடுத்து விற்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வளர்ச்சி ஏற்பட்டாலும் பெருசாக நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இப்பொழுது முதலீடு பண்ணக்கூடிய நேரம். அதே சமயம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இப்போ முதலீடு பண்ண நேரம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும், கோயில் சம்பந்தமாக ஏதாவது காரியம் பண்ணணும்னு நினச்சி ஆரம்பித்து த அரைகுறையாக நிற்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஓரளவுக்கு ஒரு சுமூக சூழ்நிலை, அதாவது இந்த கா இப்படி போய் பண்ணால் வேலையை முடிக்கலாங்கிற ஒரு சிந்தனா சக்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதறின காரியம் சிதறுங்கிறத நீங்கள் அனுபவபூர்வமாக சில விஷயங்களை உணர்வீர்கள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க பேச்சை கேட்டு பதட்டப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, பழனியம்பதி, அதாவது பழனி மலைக்கு சென்று முருகனை தரிசித்து வாருங்கள். அங்கே பழனி மலைக்கு போனால் எந்த டைமில் தரிசனம் பண்ணணுன்னு இருக்குது. பொதுவாக எல்லோரும் பன்னெண்டு மணி உச்சிக்கால பூஜைக்கு போவாங்க. ஏன்னா அப்போ தான் ராஜ அலங்காரம் அப்படின்ட்டு. அது போனீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும், பிரச்சனையும் வரும். ஆனால் நீங்கள் ராத்திரி எட்டு மணி அலங்கார ராக்கால பூஜைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியோடு சேர்ந்த பணமும் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய வெற்றியை தேடி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.